ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து டீ கடை போண்டா பார்க்க போகிறோம். ஸ்வீட் போண்டா பார்க்க போகிறோம். செய்முறை ரொம்ப ரொம்ப ஈஸி, குறைவான பொருள் தான், ரொம்ப ஈஸியாக செய்முறை தான். வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இது இந்தியாவில் நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் டீ கடை போண்டா. இப்போ வாங்க வீடியோவில் போகலாம். ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு போடுங்க. சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் போதும். நம்மளுக்கு அரை மணி நேரம் இது ஊறினா போதும். அப்புறம் அரை கப்பு தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. தண்ணி வந்து சும்மா குடி தண்ணீர் தான், வார்ம் வாட்டர் கிடையாது. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை கப்பு சீனி, அரை கப்பு சீனி போடுங்க. நல்லா சீனியை நல்லா கரைச்சிக்கிறங்க. அரை கப்பையும் கொட்டியாச்சு. நல்லா கரைச்சிக்கிட்டு அப்புறம் ஒரு கப்பு மாவு, துப்பங்கண்டம் போடுங்க. ஒரு கப்பு மாவு, மைதா மாவு. இதோடு சேர்த்து உப்பு போட்டுக்கிறோங்க. நீங்கள் தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் போடலாம். அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக கொஞ்சம் லிம்மாவாக இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறோங்க. ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட போதும் உங்களுக்கு. உங்களுக்கு சிரமமாக இருந்தால் இதை வச்சு நீங்கள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க, கட்டிலாம் இல்லாமல். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் உங்களுக்கு ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ மலை மலைன்னு எண்ணெய் ஊற்றுங்க. இன்னும் ஒரு ஆழமான ஒரு கோழியாக இருந்தால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி போயிருக்கேன். உங்களுக்கு கிண்டவோ கச்சோ பண்ணவோ கூடாது. ஓகே, அப்படியே வச்சு அப்படியே தான் ஓரத்துலேயே எடுத்து எடுத்து போடணும். இந்த மாதிரி எடுக்கணும், போடணும், இந்த மாதிரி எடுக்கணும், போடணும். கையை மட்டும் கொஞ்சம் நனைச்சிக்கிறங்க. தண்ணியில் கொஞ்சம் கையை மட்டும் ஈரமாக்கி வச்சுக்கிறேங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு சட்டி முடிஞ்சோன்னே மறுபடியும் கையை கழுவுனா போதும், அவ்வளோதான். இப்போ சூடு வந்துருச்சான்னு பார்த்துக்கிட்டு நம்ம மலை மலைன்னு போட வேண்டியதான். இப்போ வந்து நல்லா எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. அடுப்பு நம்ம மீடியமில் தான் வச்சுருக்குறோம். ரொம்ப ரொம்ப ஏற்றி விடலை அடுப்பை. இந்த மாதிரி போட்டுற வேண்டியதான். இப்படி எடுக்கணும், அதை எடுக்கிறத காட்டுறேன் பாருங்கள். இப்படி எடுக்கணும், அப்படி போடணும், அவ்வளோதான். எடுக்கணும், போடணும். இப்படியே நீங்கள் எல்லாத்தையும் போட்டு போட்டு முடிச்சிருங்க. போண்டாவோட அளவு வந்து 4 பேருக்கு தாராளம் போதும். நீங்கள் கூடுதலான மெம்பர் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா நீங்கள் கூடுதலான மாவு போட்டுக்கிறோங்க. எல்லாத்தையும் கூடுதலாக எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு போட்டது வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதனால அடுப்பு வந்து மீடியம்லேயே வச்சுக்கணும். நல்லா கருகி போயிடும். எல்லாத்தையும் ஒன்று போல் பெரட்டி ஒன்று போல் எடுத்துட வேண்டியது அப்படியே பொன் நேரமாக. இது நம்ம இந்தியாவில் வந்து நீங்கள் டீ கடையில் போண்டா சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். டீ கடையில் இருக்கும், ரோட்டு கடையில் இருக்கும், ஆட்டுக்கால் கேக்கு, வடை, போண்டா இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த ரெசிபி தான் இது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வந்து எப்படி இருக்கும்னா உள்ளுக்குள்ள வெளியே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ள வந்து சாஃப்டாகவும் இருக்கும். இது நம்ம இங்கே வந்து சக்கோய் மாதிரி கூட சொல்லலாம், அப்படி கூட இருக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு கொஞ்சம் லிம்மாவாக வேணும்னா தேங்காய் பால் மட்டும் தண்ணிக்கு பதிலாக போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம இஞ்சி டீயோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இஞ்சி டீயா, காஃபியா, வர கோப்பியா, எதில் வேணாலும் சாப்பிடுங்க. கோப்பியோ அதுவும் நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியான ரெசிபி தான். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ நம்ம சாப்பிட்லாமா? வாங்க.